பிரம்மி கிருதம் ஒரு அற்புதமான ஒரு மூளை சார்ந்த மருந்து. மனப்பதற்றம், மனக்குழப்பம், குழந்தைகளுக்கு வரும் தோஷம், மன வெறுப்பு, அதீத சிந்தனை, கோபம், குழந்தைகளுக்கு ஹைப்பர் ஆக்டிவிட்டி, மூளைவாதம், இளம்பிள்ளை வாதம், ஜன்னி, குழந்தைகளுக்கான மன சம்பந்தமான அனைத்து நோய்கள், படிப்பில் கவனமின்மை, ஆண்களுக்கு மனதை சார்ந்த நோய்கள், பெண்களுக்கு மனதை சார்ந்த நோய்கள், கர்ப்பப்பை சார்ந்த நோய்கள், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை விதை சரி பண்ணக்கூடிய அற்ப அற்புதமான மருந்து. மாதவிடாய் நாளில் முதல் மூன்று நாட்களுக்கு நம்ம கொடுக்கலாம். எல்லா நல்ல நிலையில் உள்ளவர்களும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வாத வலி, வாத வீக்கம், பதற்றம், பயம், எதிர்மறை சிந்தனை, மன இறுக்கம், நடுக்குவாதம், வாத நோய்கள், மற்ற எல்லா நோய்களுக்கும் இதை வந்து ஒரு துணை மருந்தாகவும் இதை நம்ம கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் மனதை ஆன்மீகத்தில் பயணிப்பவர்கள் மன வெறுப்பின்மை, மன ஒருமுக சிந்தனை இல்லாதது, மன கஷ்டம், மனம் வந்து அலைபாய்வது, இது போன்ற விஷயங்களையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. காலை இரவு உணவுடன் சூடு செய்து நம்ம இதை வந்து சாப்பிடலாம். நோய் உள்ளவர்கள் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நோய் இல்லாதவர்களும் சாப்பிட்டால் அறிவு ஞானம் பெருகி மனம் அமைதி உண்டாகும்.